மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலிருந்து சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பமாகும். 10ஆம் இடத்திலிருந்து 10, 11, 12 அப்படின்னு வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்குள்ளேயே சந்திரன் நுழைவர். சந்திரன் உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்திற்கு உண்டானவர். உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடியவர் சந்திரன். அவருக்கு வீடு கொடுத்தவர் குரு வந்து எங்க இருக்கார் அப்படின்னா 9 உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அதாவது குருவுக்கும் சந்திரனுக்கும் ஒரு பரிவர்த்தனை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. 5, 10 அது வந்து ஒரு பரிவர்த்தனையாயிருக்கு. திரிகோணத்துல வந்து குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசி லக்னம், உங்களுடைய 9ஆம் இடம் இதெல்லாம் அவர் பார்வையிடுவார். உங்களுடைய 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு 9, 11 அப்புறம் உங்களுடைய ராசி லக்னம் இது மூணையும் பார்வையிட்டார். இப்போ என்ன ஆகும்னா மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத தைரியம் வந்து குடிகொள்ளும். மனசு வந்து ரொம்ப ஒரு நல்ல நிலைமையில இருக்கும். அதாவது தெய்வ நம்பிக்கை, இறை நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கு என்ன கொடுப்பினை இருக்கோ அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்க மனசுக்குள்ள வரும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் என்னெல்லாம் இருக்கோ, இல்லை நிறைய உழைப்பு போடுவீங்க, அதற்கேற்ற மாதிரி ஒரு மன திருப்திங்கிறது உங்களுக்கு அவசியமாக இருக்கும். மற்றபடி குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு அவர். அதாவது உங்களுக்கு வந்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பார்த்து மகர ராசியும் அவர் பார்க்குறாரு. அப்ப லாபஸ்தானத்திற்கும் குரு பார்வை படும் பொழுது அந்த இடத்தினுடைய பலம் வந்து ஜாஸ்தியாகும். நேர் சமசப்தமமாக அவர் பார்க்கிறார். இப்போ பிரயாணங்கள் மூலமாக ஆதாயம், தாயார் மூலமாக ஆதாயம், அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு மனசுக்கு ஆறுதலான விஷயங்களை அவங்க சொல்றதுல அவங்களுடைய வழிகாட்டுதல உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது தகப்பனார் வழியும் நிறைய நற்பலன்கள் இருக்கும். அப்பா மூலமா அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல மாட்டின் முழிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு ஆதாயகரமான ஒரு முடிவு அப்படிங்கிறத நீங்க இந்த வாரம் எட்ட முடியும். அடுத்ததாக உங்களுடைய பூர்வ புண்ணிய அந்த பாக்கியஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணிய பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சந்திரன் 5ஆம் இடத்துக்கு உண்டானவர் வந்து 10, 11 வரும்போது பூர்வீக வகையிலான லாபங்களை அள்ளித்தரும். ஏதாவது நிலுவையில இருந்த தொகை எனக்கு வரணும் அப்படின்னா அதெல்லாம் வரும். அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனதிற்கு இதம் தரும் வகையில் இருக்கும். அதில் சில மாற்றங்களும் இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணி தான் பொருள் தேடணும், பிரயாணம் பண்ணுறது தான் என்னோட வேலையாகவே இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நிறைய ஆதாயங்களும் லாபங்களும் கிடைக்கும். அந்த டிராவல்ஸ் வந்து தொழிலாக வச்சு செஞ்சுட்டு இருக்கிறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து அதாவது விவசாய பொருட்கள் அதை வச்சு செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்ல கணிசமான லாபம் உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். அடுத்ததாக மனத்துல இருந்து இந்த ஒரு அலைப்பாயிர அந்த எண்ணங்கள் அது வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப பொதுவாக வந்து லக்னாதிபதி போய் 5ல் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, 5ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து பக்ரமாக இருக்கும்போது கொஞ்சம் மனசுல வந்து நம்ம ஆசை ஒன்றும் நடக்கிறது ஒன்றாவும் இருக்கு, எதிர்பார்ப்பு நிறைவேறலைங்கிற ஒரு எண்ணம் ஒரு சைடு வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே அது வந்து பெருசாக பாதகம் பண்ணாது. வேலை செய்யற இடத்துல இருந்த மனக்குறைகள் உங்களுக்கு நீங்கும். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு உண்டான சூரியன் இத்தனை நாளா ரொம்ப அவர் நீச்சத்திலேயே இருந்ததுனால உழைப்ப போட்டேன் ஆனா எனக்கு ஒரு மரியாதையே இல்லை இந்த இடத்துல அப்படின்னு உங்க மனசுல ஒரு குமுறல் இருந்தது இல்லையா, அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா சூரியனுக்கு குரு பார்வை கிடைக்கிறது.
அவர் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் அமர்றார். ஒரே ஒரு விஷயம் என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா, தந்தையுடனான ஒரு ஏதாவது ஒரு சின்ன, நீங்க ஒரு விஷயம் சொல்வீங்க, அப்பாவுக்கு அது ஒத்துக்காத மாதிரி இருக்கும், அந்த உரசல்கள் சரியாகும். ஆனால் மியூச்சுவலாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா அது சரியாகும். தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உடன் பிறந்தவர்களுடைய அந்த ஒரு ஒத்துழைப்போ, அவர்களோட உங்களோட சந்தோஷமோ, மியூச்சுவல் பாண்டிங்கோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். தனபாவகம் சூப்பராக இருக்கு. அதனால உங்களுக்கு நல்ல சொத்துக்கள் மூலமாக ஒரு வருவாய் வர்றதுக்கோ, நிலப்புலன்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைப்பதற்கோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லாகும். உங்களோட பேர்ல வந்து ஒரு சொத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அது இப்போ பண்ணிக்கலாமானா தாராளமா பண்ணிக்கலாம். இந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய அந்த ஒரு செல்ஃப் எஸ்டீமை சேலஞ்ச் பண்றதா பல சமயம் இருந்தாலும், இப்போ குருவுடைய பார்வை அந்த சனி பகவானுக்கு படுறதுனால, அவரும் வந்து வக்ரகதி நீங்கி இப்ப நேர்கதியில வந்திருக்கிறதுனால ஓரளவு சுப பலன்கள் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அடுத்த வருஷம் அந்த மே மாசத்துக்கு மேல அந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து இந்த 4ஆம் இடத்துல குரு மறுபடி வக்ரமாயி போவார். அந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையோட விஷயங்களை டீல் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி நிறைய மாற்றங்கள் வரும். அதான் உங்களுக்கு நம்ம சொன்னதே அதுதான், ஒன்லைனே மாற்றங்கள் வந்தா அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அடாப்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ஒரே ஒரு வழி. அதனால இந்த கொஞ்சம் ராத்திரி நேரம் கழிச்சு தான் எனக்கு வேலை முடியுது ஆஃபீஸில் அப்படின்னாலும் வேற வழி இல்லைங்கிற மாதிரி நீங்கள் ஓரளவு அதை கோப்ப பண்ணிட்டு போங்க. அதே நேரத்தில் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. உணவு சாப்பிடும் பொழுது ஜீரணிக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறத நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்லாவே சமாளிச்சுக்கலாம். மனசுல ஒரு தைரியம் உங்களுக்கு குடிக்கொள்ளும். அதுதான் இந்த வாரத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்டு.